இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆன கணவன் மனைவிக்கு ரொம்ப முக்கியமானது. அதுவும் பாருங்க, புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் இது தேவையே கிடையாது. பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சவங்களுக்கு தான் இந்த வீடியோ கண்டிப்பா தேவைப்படும். ஏன், என்ன காரணம் அப்படிங்கறத போக போக தெரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆன கணவன் மனைவிக்கு, அதாவது தம்பதியினருக்கு தாம்பத்தியத்துல முழுமையான சந்தோஷம் கொடுக்கக்கூடிய எண்கள் தான், அதிர்ஷ்ட எண்கள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வணக்கம். நமது மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆன கணவன் மனைவிக்கு ரொம்ப முக்கியமானது. அதுவும் பாருங்க, புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் இது தேவையே கிடையாது. பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சவங்களுக்கு தான் இந்த வீடியோ கண்டிப்பா தேவைப்படும். ஏன், என்ன காரணம் அப்படிங்கறத போக போக தெரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆன கணவன் மனைவிக்கு, அதாவது தம்பதியினருக்கு தாம்பத்தியத்துல முழுமையான சந்தோஷம் கொடுக்கக்கூடிய எண்கள் தான், அதிர்ஷ்ட எண்கள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இங்க கொடுக்கக்கூடிய எண்களை புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு இது தேவைப்படாது. அதே சமயத்துல கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் இது தேவைப்படாது. இது கல்யாணம் ஆகி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆயிட்டு பெருசா ஒன்றும் இன்ட்ரெஸ்டே இல்லைப்பா, இது சொல்றதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி கூச்சமாக தான் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகுங்கிறதுக்காக தான் இதை சொல்றோம். சரிங்களா? இங்க பாருங்க, கல்யாணம் ஆயிட்டு பத்து பதினஞ்சு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தாம்பத்தியத்துல யாருக்கா இருந்தாலும் ஒரு சலிப்பு அப்படிங்கிறது வரதான் செய்யும். எப்பா அதெல்லாம் போதும்ப்பா, எல்லாம் பார்க்காததா, என்னங்க இதெல்லாம் தெரியும்பா, இதெல்லாம் இன்னும் தெரியாததா, பார்க்காததா, அனுபவிச்சுதானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுலயே ஒரு அசால்ட் வந்துடும். ஆனா ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் வயசு அப்படிங்கிறது கூட கம்மி. அதாவதுங்க, அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எட்டு வயசு அதிகபட்சம் வித்தியாசம், பத்து வயசுக்குள்ள இருந்து எட்டு வயசுக்குள்ள பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன், என்ன காரணம்னா, அந்த பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் நிற்கும் போது ஆணுக்கும் அந்த உணர்ச்சியெல்லாம் கரெக்டாக நிற்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குங்கிறதுக்காக தான் அப்படி பண்ணாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிறாங்க, ஒர்க் பண்ணுறாங்கும் போது அதே ஒரே ஏஜ்லேயே கல்யாணம் பண்ணிடுறாங்க. அங்கே தான் நிறைய பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான காரணமே. சரிங்களா? இப்போ இந்த விஷயத்துல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆண்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீரியம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படி யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அவங்க பயன்படுத்த வேண்டிய எண், அதாவது இங்கே பாருங்க, நமக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட்டு புதுசாக கல்யாணம் ஆகிட்டு ஃபர்ஸ்ட் நைட்டில் உள்ளே போயிட்டு பயந்து நடுங்கி ரொம்ப ஒரு மானக்கேடாகி வெளியே வந்தார். டாக்டர்கிட்டலாம் போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு இருக்கிறவருக்கு இந்த மாதிரி எண்கள் கொடுக்கும்போது நல்லா பலன் கொடுத்துச்சு. முத முதல்ல அவருக்கு தான் இதை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் அது ஏகப்பட்ட பேருக்கு பயன்படுத்தி எல்லாம் பார்த்து அனுபவிச்சு இது வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான எண்கள் தான். சரிங்களா? யாருக்கெல்லாம் விரைப்புத்தன்மை கம்மியாக இருக்கோ, எரெக்ஷன் ஆகலையோ, அந்த மாதிரி யாராவது ஆண்கள் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பயன்படுத்துங்க. தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது நல்லபடியாக கிடைக்கும். எப்படி ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா பவராக இருக்கும் அதே மாதிரி. ஆனால் மாத்திரைங்கிறது உடலுக்கு கேடு, நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம பொள்ளாச்சிலேயே ஒருத்தர் வந்து அடிக்கடி மாத்திரை போட்டு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கடைசியில் கண் பார்வையே அவருக்கு அவுட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி சிக்கலானவங்களாம் இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு மாத்திரை கீத்திரை அப்படி இப்படின்லாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. எளிமையானது மந்திரம், மாந்திரிகம் அப்படி இப்படிங்கிறது நிறைய விஷயங்கள்ல இந்த எண்கள் வந்து நிறைய நல்லது பண்ணும். சரிங்களா? பயன்படுத்தி பாருங்க. இதோட அற்புதம் என்னங்கிறது அப்பதான் நீங்க உணர்வீங்க. சரிங்களா? முதல்ல பயன்படுத்த வேண்டிய எண் அப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைன் ஜீரோ எயிட் நைன் பாருங்க, நைன் ஜீரோ எயிட் நைன் அப்படிங்கிற நம்பரை கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கரமேட்டில் இடது கையில தான் எழுதணும். சரிங்களா? எழுதிட்டு விட்டுருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு எழுதுங்க. அந்த ரெண்டு நாள்லயே உங்களுக்குள்ள ஒரு மாற்றங்கள் அப்படியே உருவாகும். சரிங்களா? இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு அம்மா கூட ஃபோன் பண்ணாங்க, சார் நீங்கள் கொடுத்தது நல்லா வேலை செய்யுதுங்க சார் அப்படின்னாங்க. இதெல்லாம் அனுபவப்பட்டதுனால தான் சொல்றாங்க. அப்போ எத்தனை பேர் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது சொல்லலாம், சொன்னால் தானே தெரியும், சம்மந்தப்பட்டவங்களும் பார்க்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் தெரிஞ்சுக்கங்க, கல்யாணம் ஆகிட்டு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, என் புருஷனுக்கு கொஞ்சம் கூட உணர்ச்சியே இல்லாமல் இருக்காரு, கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, என்ன சார் பண்ணுறது நான் அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது. யோசனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரிலாம் ஒருத்தவங்க சொல்கிறாங்க கேட்குறாங்க அப்படின்னா இது யார்கிட்ட சொல்லுவாங்க? ரெண்டே பேர்த்திட்ட தான் சொல்லுவாங்க. ஒன்று டாக்டரு, இன்னொன்று ஜோசியர். சரிங்களா? அப்போ அதுக்கு சம்மந்தப்பட்ட தாந்திரிக வழிபாடு, மாந்திரிக வழிபாடு அப்படிங்கிறதுல ரொம்ப எளிமையானது. இந்த எண்களே மந்திரமாக இருந்து வேலை செய்யும். சரிங்களா? அப்போ அவங்களுக்கு இந்த நம்பர் தான் கொடுத்தோம். அவங்களும் யூஸ் பண்ணாங்க. அவங்க வீட்டுக்காரர் கையில் எழுதி விட்டாங்க. அவர் நல்ல எனர்ஜி ஆகிட்டே வர்றாரு. சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரிலாம் தொந்தரவு நிறையா பேத்துக்கு இருந்திருக்கு. சரிங்களா? நூற்றுல அறுபது சதவீதம் ஆண்களுக்கு இந்த தொந்தரவு இருக்கும். நாற்பது சதவீதம் ஆண்களுக்கு மட்டும் அந்த தொந்தரவு இருக்காது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க முதல்ல இருந்து விந்து அப்படிங்கிறத ரொம்ப நல்லா கட்டுக்கோப்பாக இருந்து உடம்புல எனர்ஜி சேர்த்துருக்கும். இங்கே பாருங்க, என்றும் பதினாறுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, இளமையில பதினாறும்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உடம்புக்குள்ள அந்த விந்தை வந்து எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தி சேமிச்சு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால இளமையாக இருக்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடல் வந்து ஒத்துழைக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசானவங்களுக்கு அதெல்லாம் சிரமம் கொடுக்க தான் செய்யும். அவங்க கண்ட கண்ட மாத்திரை சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காம இந்த மாதிரி எண்களை பயன்படுத்தும் போது நன்மைகள் அப்படிங்கிறது நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? சரி, அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெண்களுக்கு வந்து இந்த தாம்பத்தியத்தில் உணர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும், ஈடுபாடுங்கிறது இருக்காது. அந்த மாதிரி கிளைண்ட்டும் இருக்காங்க. சரிங்களா? சார் என் குறை ஏன் சார் கேட்குறீங்க, என் பொண்டாட்டி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் ஒருத்தர் பேரெல்லாம் சொல்ல முடியாது, நடந்த விஷயங்களை ஒரு சின்னதாக ஒன்று சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி எண்களெல்லாம் பெண்கள் கையில், அதாவது உங்களோட மனைவிக்கு அந்த மாதிரி தொந்தரவு இருக்குது அப்படின்னா அவங்க கையில் எழுதி விட்டுருங்க. அப்படி எழுதி விட்டீங்கனாலே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு அந்த உடம்புல எல்லாமே ஆற்றல் எல்லாமே ரெடி ஆகும். இங்கே பாருங்க, எண்கள் மந்திரம் தான். அதுவும் நல்லா தெரிஞ்சுங்க, பச்சை கலர் இங்கு பேனால தான் எழுதணும். பச்சைங்கிறதே பச்சை வந்தி மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கும். எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கிரீன் தான். சரிங்களா? அதுக்காக தான் அந்த பச்சை இங்கில் எழுதுங்கன்னு சொல்றதுக்கான காரணம். சரிங்களா? அந்த லேடிக்கு எழுதி விட்டதுக்கப்புறம் அவங்களும் நல்லபடியாக வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேருன்னு வச்சுங்களேன், இதே மாதிரி இன்னும் தப்பு பண்ணிட்டு போறவங்களா இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள திருப்பி கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன இருக்கு, அது வேற வீடியோல அடுத்த வீடியோல உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அதாவதுங்க, பெண்களுக்கு உணர்ச்சி நல்லபடியா வந்து ஆண் கூட, இங்க பாருங்க, பெண்ணுன்னா மற்ற பெண்களுக்கெல்லாம் சம்மந்தப்பட்டது அப்படி போயிடாதீங்க. புருஷன் பொண்டாட்டிக்கு சம்மந்தப்பட்டதான் சொல்றேன். பொண்டாட்டிக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்து அந்த பொண்டாட்டிக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வர வைக்கிறதுக்காக பயன்படுத்த வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூறு, அதாவது நைன் டூ நைன் ஜீரோ. இந்த நம்பரை வந்து அவங்க கையில எழுதி வைக்கணும். சரிங்களா? அதுக்காக அவங்களே வேணாலும் எழுதிக்கலாம், நீங்களும் வேணாலும் எழுதலாம். இதுக்காக நான் தான் எழுதணுமா சார் அப்படின்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்காரு. சார் இது நான் எழுதணுமா இல்ல அவங்களே அவங்க கையில எழுதணுமான்னு எல்லாம் கேட்டவங்களும் இருக்காங்க. அதுக்காக தான் சொல்றேன், யார் வேணா எழுதலாங்க. ஆக மொத்தம் அந்த தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் இருக்கணும். அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு அந்த வீரியம் அப்படிங்கிறத அது உருவாக்கி விடும், எண்ணங்கள் அப்படிங்கிறத உருவாக்கி விடும். அது என்ன சொல்றதுங்க, ஒரு சாப்பாட்டுல எப்படிங்க ஊறுகாய் மாதிரி இந்த காமம் அப்படிங்கிறது அது அப்பப்போ இருந்தால் மட்டும்தான் அந்த சாப்பாடு சுவையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாளாவது அந்த மாதிரி அனுபவிச்சாதான் தாம்பத்தியத்துல முழு திருப்தி அப்படிங்கிறது. இது மட்டும் சரியா இல்லை அப்படின்னா பார்க்கறது எல்லாமே வெறுப்பா இருக்கும். வீட்டுக்குள்ள கடுகடுன்னு இருப்பாங்க, தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும். இதெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி பெற்றவங்களுக்கு அவங்களுக்கு தான் இந்த விஷயம் எல்லாம் என்னங்கிறது தெரிய வரும் நம்ம சொல்றது. சரிங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு உங்களுக்கே தெரியும், ஒரு சிலருக்கெல்லாம் இதெல்லாம் தேவை அப்படின்னு. தேவையா இருக்கிறவங்க இதை பயன்படுத்துங்க. உங்க நண்பர்களுக்கும் யாருக்காவது இதெல்லாம் உங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தேவைப்படுற மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், நல்லா இருக்கட்டும். சரிங்களா? மற்றபடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்குமே ஒரு தாழ்மையான கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்ப பாருங்க, இது இந்த காலத்துல இதை பத்தின விழிப்புணர்வு அப்படிங்கிறது யாரும் வாய் திறந்து சொல்றதே இல்லை. சரிங்களா? அது என்னமோ மறைச்சு மறைச்சு வச்சு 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 அதை என்னமோ வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க, தப்போ தவறோ அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் எதுவுமே இல்லை. எளிமையான மந்திரங்கள்ல இந்த எண்கள் வந்து சூப்பரா வேலை செய்யும். சரிங்களா? தாராளமா பயன்படுத்துங்க, இதோட அருமையை அனுபவிங்க, ஹாப்பியா இருங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.